Welcome to the channel. இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரையை வாங்கி வச்சுருக்கேன். சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி. நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது பச்சை பொன்னாங்கண்ணி கீரை. அதை ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து தோரம் பருப்பும் பாசி பருப்பும் ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு அப்புறம் குக்கரில் நாலு விசில் விட்டு வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். பாசி பருப்பு, தோரம் பருப்பு இது ரெண்டும் சேர்ந்தது. அதுக்கப்புறம் வந்து தக்காளி பழம் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. அதுதான் புளிப்பு இதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது வந்து ஒரு சும்மா ஒரு சின்ன துண்டு புளி, அது தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் ஜலம் விட்டு ஊற வச்சா போதும். அதுக்கு அடுத்தது வந்து இதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் நிறைய ஆஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் தான் இன்க்ரீடியன்ட்ஸ் இதுக்கு தேவையானது. இது எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு பொரிச்சிருக்கேன். அது கரு கடுகு பொரிஞ்சோடனே அடுத்தது வந்து பூண்டு, பொடியாக நறுக்குன பூண்டு, அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன அந்த சின்ன வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். அப்போ அந்த பச்சை வாசனை போகணும், கொஞ்சம் செவந்து வரணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பொறுமையாக இதை ரெண்டுத்தையும் பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் வதக்கணும். வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதங்கணும். அதில் இருக்க அந்த நீ தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டி வர வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனையும் போகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுத்தது வந்து இதில் பொடி சேர்த்துக்கலாம். பொடி முதல்ல சேர்க்க போகிறது வந்து மஞ்சத்தூள். கீரைக்கும் பருப்புக்கு தனியாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ இந்த தக்காளி பழத்துக்கும் கீரைக்கும் தேவையான மஞ்சள் பொடி அதை போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு அடுத்தது வந்து குழம்பு மிளகா பொடி. உங்கள் வீட்டில் என்ன குழம்பு மிளகா பொடி இருக்கோ அதை போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
வெந்த வேறு எந்த காரமும் இதுக்கு கிடையாது. ஸோ குழம்பு மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வேணும்னா நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்க போகிறேன் அப்புறமா. ஃபஸ்ட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதில் இருக்க இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றி வரணும். கூடவே ஊற வச்ச புளியும் சேர்த்து இப்போ வதக்கிக்கலாம். இதில் இருக்க தண்ணி வந்து கொஞ்சம் வற்றணும். வற்றினதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு. வதங்கினோடனே இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் நான், சிவப்பு மிளகாத்தூள். அதை போட்டுட்டு இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாசனை போகணும், எல்லாமும் சேர்ந்து வரணும், எல்லாமும் மசிஞ்சும் வரணும். அது வந்ததுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க பொன்னாங்கண்ணி கீரை, ஏன்னா அப்படியே முழுசு முழுசாக போட்டால் நல்லா இருக்காது, வாயில் ஆப்பிடும். அதனால் ஒரு ரெண்டு துண்டு அப்படி நறுக்கி போட்டால் நல்லா மசிஞ்சு வரும். ஸோ அந்த கீரையும் போட்டு ரெண்டு தடவை நல்லா இதில் கலந்து விடணும், நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பாசி பருப்பு, தோரம் பருப்பு, அதை வந்து இதில் விட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு அளவு ஜலமும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு ஜலத்தை சேர்த்து இதில் விட்டுக்கலாம். விட்டுட்டு இது நல்லா ஒரு கொதி வரணும். பாருங்கள், நான் தேவையான அளவு ஜலம் விட்டுருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டதால் இறுகிடும் குழம்பு ஆறுனதுக்கப்புறமா. ஸோ இதுதான் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா டேஸ்டியான பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு ரெடி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.